Episode 12. நான் உன்னோட முதலாளி, பார்த்து பேசு. வீட்டு வேலைக்கார நீ என் மேலே கை வைக்கிறியா? இந்த கேவலமான கையை வச்சுட்டு ச்சே என்று கூறி அவர் அவர் சட்டையை கழட்டி எறிந்து விட்டார். இதை பார்த்த சந்தோஷின் கோபம் அதிகரித்தது. ஆமாம், நான் இந்த வீட்டு வேலை பார்க்குறேன் தான், அதுக்காக நீங்கள் இப்படி ரியாக்ட் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ஓவராக இருக்குது. நீங்கள் என் முதலாளியாக இருந்தாலும் எல்லாத்தையுமே பொறுத்துட்டு போகணும்னு எந்த அவசியமும் எனக்கு இல்லை. என்னோட நெருப்பு காயங்கள் இருக்க கை உங்கள் ஷர்ட்டில் பட்டதுனால தானே நீங்கள் ஷர்ட்டை கழட்டி போட்டீங்க. அதுக்கு பதிலாக உங்களை உடம்பையே எரிச்சிருங்க. ஏன்னா உங்கள் உடம்புலையும் தான் என் கையில் கை பட்டுச்சு. ஏன் அப்போ உங்களுக்கு இன்ஃபெக்ஷன் ஆகாதா மிஸ்டர் ராஜசேகர் என்று கிண்டலாக கூறி சிரித்தான் சந்தோஷ். உடனடியாக ராஜசேகருக்கு என்ன செய்வதென்றே தெரியாமல் அடுத்து என்ன சொல்வதென்றும் தெரியாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள். என்ன ராஜசேகர், பேச முடியலையா? இங்கே பாருங்க, நான் இப்படி இருக்கேன்னு நான் ஒரு நாள் கூட வருத்தப்பட்டதில்லை. ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நீங்கள் என்னோடய அப்பியரன்ஸை வச்சு கோபமாக பேசும்போதும் என் கை பட்டுச்சுங்கிறதுனால உங்கள் வேலைக்காரங்க கிட்ட சொல்லி கை கழுவுறதும் இதெல்லாம் தான் ச்சே, எதுக்குடா நமக்கு இப்படி ஒரு ஆக்சிடெண்ட் நடந்துச்சுன்னு நான் நினச்சி வருத்தப்பட வேண்டியதாக இருக்குது. இந்த வலி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. தயவு செஞ்சு யாரும் இப்படி செய்யாதீங்க. இதெல்லாம் வார்த்தையில் சொல்ல முடியாத வேதனைகள். ஏன்னா இந்த காயப்படும் போது நான் உசுரோடு இருந்து என்னை எரிச்சாங்க. அப்போது அந்த வலி எப்படி இருக்கும்னு உங்களுக்கு தெரியுமா என்று கண்ணீருடன் கூறினான். இதை கேட்ட ராஜசேகருக்கு ஒரு வஞ்சக புன்னகை உதித்தான். திடீரென்று அங்கிருந்த லேம்பில் இருந்த மண்ணெண்ணெயை சந்தோஷின் கைப்பட்ட இடத்தில் அவர் ஊற்றி நெருப்பு வைத்து விட்டார். மறுபுறம் சந்தோஷின் அப்பாவின் பிறந்த நாள் ரொம்பவே சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருந்தார்கள். அந்த கேக்கை வெட்டி மாறி மாறி ஊட்டிவிட்ட பிறகு பாட்டு கூத்து என்று ரொம்ப ஜாலியாக ஆரம்பித்தது பாட்டி. ஜனனி டான்ஸ் ஆட ஆரம்பித்தாள். ஜனனி டான்ஸ் ஆடுவதை பார்த்த அர்ஜுன் அவளுடன் சேர்ந்து ஆட ஆரம்பித்தான். இதை பார்த்த சஞ்சனா மற்றும் சஹானா இரண்டு பேரும் போய் ஆட ஆரம்பித்தார்கள் அவர்களின் கணவர்களுடன். இதை பார்த்த சத்யவேணியும் ஆட அந்த இடமே ரொம்ப கலகல என்று மாறியது. இதை பார்த்த சத்யவேணிக்கு கண்ணீர் வந்தது. ஏனென்றால் அவர்கள் திருமணத்துக்கு போட்ட ஆட்டம் கொஞ்சம் நஞ்சம் இல்லை. ரொம்ப சந்தோஷமாக ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் என்று கோலாகலமாக அவர்கள் திருமணம் நடந்தது.
இந்த ஆட்டத்தில் சந்தோஷை அவர்கள் ரொம்பவே மிஸ் செய்தார்கள். அவனையும் நினைத்து கண் கலங்கினார்கள். இந்நேரம் அவன் இருந்திருந்தால் இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கும் என்று யோசித்தார்கள். சிறிது நேரம் டான்ஸ் ஆடிவிட்டு ஒரு ஓரமாக நின்று தன் பிள்ளைகள் சந்தோஷமாக டான்ஸ் ஆடிக்கொண்டிருப்பதை பார்த்தவர்கள் சிரித்து கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஜனனி, அப்பா அம்மா அங்கே என்ன நின்றுட்டுருக்கீங்க, வாங்க வாங்க ஆடலாம் என்று மறுபடியும் அவர்களை இழுத்து சென்று ஆட வைத்தாள். எல்லோரும் இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தார்கள். மறுபுறம் ஒரு பெரிய கார் ஒரு பெரிய பங்களாவுக்கு முன் வந்து நின்றது. அது ஒரு ஆடி கார். அந்த காரில் இருந்து 35 வயது ஒரு பெண் அவள் கணவருடன் இறங்கினாள். அவர்கள் முகத்தில் ரொம்ப சந்தோஷம் இருந்தது. அவர்களை பார்த்த உடனே, அடடா அரவிந்த், மாயா, வாங்க வாங்க உள்ளே வாங்க, நான் உங்களுக்காக தான் காத்துட்டு இருந்தேன் என்று கூறி ஆரத்தி எடுத்து உள்ளே வர சொன்னார்கள். அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக உள்ளே போய் சிறிது நேரம் இப்படியே பேசி கொண்டிருக்கும்போது அரவிந்த், அம்மா நான் மாயாவை மாமா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வரவா என்று கேட்க அவளும் சரி என்று கூறினாள். மறுபுறம் சந்தோஷ் அந்த நெருப்பு எரிவதை பார்த்து கொண்டே இருந்தான். அவன் அவரை முறைத்து கொண்டே அப்படியே நிற்க கொஞ்சம் கொஞ்சமாக அந்த நெருப்பு அதிகமாகி அவன் உடல் முழுக்க எரிய ஆரம்பித்தது. இதை புரிந்து கொண்ட விஸ்வா மற்றும் தேவா இரண்டு பேரும் சேர்ந்து தண்ணி எடுத்து ஊற்ற அந்த நெருப்பு அதிகமானது. திடீரென்று பதறிப்போன தேவகி என்ன செய்வது என்று தெரியாமல் மெதுவாக அவரை உருட்டி கொண்டே ஸ்விம்மிங் பூலில் தள்ளிவிட்டார்கள். அவர் எரிவதை அமைதியாக பார்த்து கொண்டிருந்த சந்தோஷுக்கு என்னமோ மாதிரி தோன்றியது. ஆனால் அவன் அவர்களுக்கு உதவி செய்யவில்லை. தேவா மற்றும் விஸ்வா நேரத்தை தாமதிக்காமல் உடனடியாக அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி சென்றார். சந்தோஷ் காயத்ரியை பார்த்து சிரித்தான். மறுபுறம் அப்பாவின் பிறந்த நாளை ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி கொண்டிருக்கும் போது அரவிந்த் மற்றும் மாயா அங்கே வந்தார்கள். அவர்களை பார்த்தவுடன் குடும்பத்தினர் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக அவர்கள் காலில் விழுந்து ஆசீர்வாதமும் வாங்கி கொண்டார்கள். அந்த அரவிந்த் வேற யாரும் இல்லை, சந்தோஷின் அப்பா தங்கையின் மகன்தான். அரவிந்த் ஃபாரினில் ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறான். மாயாவும் அங்கேதான் வேலை செய்கிறாள். இரண்டு பேருக்கும் பார்த்தவுடன் காதல், திருமணமும் செய்து கொண்டார்கள். இந்த திருமணத்தில் யாருக்கும் விருப்பம் இல்லை என்றாலும் மாயா மாதிரி ஒரு நல்ல பெண் கிடைக்காது என்பதால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். ஜனனி அவர்களுக்கு காஃபி கொண்டு வந்தாள். அவர்கள் ரொம்ப சந்தோஷமாக குடித்து கொண்டே பேசி கொண்டிருந்தார்கள். அப்போது அரவிந்த், என்ன அத்தை, தம்பி எங்க என்று கேட்க அங்கு இருக்கும் எல்லோரும் முகத்துக்கு முகம் பார்த்து கொண்டார்கள். சந்தோஷ் யாருக்கோ ஃபோன் செய்து, மச்சி மிஷன் கம்ப்ளீட்டட், ராஜசேகரை நான் என்ன செய்யணும்னு நினச்சனோ செஞ்சிட்டேன்.
அவன் என்னையே ரொம்ப பண்ணிகிட்டு இருந்தான். இப்போ நான் பட்ட வேதனை எப்படி இருக்கும்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். அவன் செத்துட்டான் என்று கூறினான். இனி என்னோட அடுத்த டார்கெட் சக்கரவர்த்தி என்று கூறி ஃபோனை கட் செய்தான். சந்தோஷ் ரொம்ப அமைதியானவன். ஒரு எறும்புக்கு கூட துரோகம் நினைக்காதவன் இன்று உக்கிரமான ராட்சசனாக மாறியிருந்தான். மறுபுறம் ராஜசேகர் உயிருக்கு போராடி கொண்டிருந்தார். அவர் உடல் முழுக்க பயங்கரமான நெருப்பு காயங்கள் இருந்தது. தேவகி அம்மாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை. தேவா ஒரு மாதிரியாகவே அப்படியே நின்று கொண்டிருந்தான். ஆனால் விஸ்வாவுக்கோ சந்தோஷமாக தான் இருந்தது. ஏனென்றால் அவனுக்கு தன் அப்பாவென்றால் சுத்தமாக பிடிக்காது. அப்பா என்ற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் ஒரு நாள் கூட அப்பாவாக நடந்து கொண்டது கிடையாது. ஆகையாலே பிடிக்காது. ஆனாலும் தேவகி கொஞ்சம் கலங்கி போய்தான் இருந்தாள். மறுபுறம் பழனிக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. உடனடியாக தன் மனைவியிடம் சொல்லிவிட்டு அவர் அவசர அவசரமாக கிளம்பினார். அவர் ஏன் இப்படி பதட்டமாக ஓடுகிறார் என்று சத்யாவுக்கு புரியவில்லை. ஆனாலும் பத்திரமாக போய் கொண்டு வாருங்கள் என்று அவரை அனுப்பி வைத்தார். அவரின் முகத்தில் ஒரு பதட்டம் தெரிந்தது. உடனடியாக அவர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சென்றார். பழனி அங்கிருந்து போனதிலிருந்து சத்யாவின் முகம் அப்படியே மாறியது. அந்த நேரம், அத்தை, நான் ஒன்று கேட்கட்டுமா? பதில் சொல்வீங்களா? தம்பி எங்க என்று மறுபடியும் அரவிந்த் கேட்டான். அதற்கு சஞ்சனா உணர்ச்சியற்ற குரலில் அமைதியாக, அவன் இப்போ உயிரோட இல்லை அரவிந்த், அவன் இந்த உலகத்தை விட்டு போயிட்டான் என்று கூற அரவிந்த் ரொம்ப ஷாக்காகி என்ன என்று கேட்டான். மறுபுறம் ஹாஸ்பிட்டலில் ராஜசேகரை சோதித்த டாக்டர் 2 மணி நேரத்துக்கு பிறகு வெளியில் வந்தார். வந்து அவர் இறந்து விட்டதாக கூற தேவகி மற்றும் தேவா கதறி கதறி அழுதார்கள். ஆனால் விஸ்வாவின் முகத்தில் அப்போதுதான் ஒரு சந்தோஷமான ரியாக்ஷன் வந்தது. அப்பாடா, எது நடந்ததோ அது நன்மைக்கே நடந்தது என்று கூறி சிரித்தான். மீண்டும் சந்திப்போம்.